கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே நாம் கத்தரை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறதுனால ஏகப்பட்ட ஆசீர்வாதங்களை நமக்கு தந்து அவர் நம்மை தேற்றுகிறார் சங்கீதம் அறுபத்தி மூன்று ஏழு எட்டில் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது செட்டிகளின் நிழலிலே களி கூறுகிறேன் பற்றி கொண்டிருக்கிறது உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது அன்புக்குரியவர்களே இந்த நாட்களில் உறுதியாய் ஆண்டவரை பிள்ளைகளுக்கு மூன்று ஆசீர்வாதங்கள் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்று அவர் நமக்கு துணையா இருக்கிறாரா அவரை பின்பற்றி அவரை முருக பிடித்து அவரை சார்ந்து தமது பிள்ளைகளுக்கு அவர் துணையா இருக்கிறார் பயப்படாத இரண்டாவது அவரை பற்றி கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேல

காலை நேரத்திலும் உங்களுடைய செட்டைகளின் நிழலிலே நேரங்களுக்கு அடைக்கலம் தந்து எங்களுக்கு துணையா இருந்து உமது வளர்கிறது எங்களை தாங்குகிறதுக்காய் தேற்றுகிறதுக்காய்